Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
வால்பாறையில் பெய்த மழையால் கருமலை பகுதியில் உள்ள காட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. காட்டாற்றில் துணிகளை துவைத்துக் கொண்டிருந்த போது வெள்ளத்தில் சிக்கிக் கொண்ட தாய் மகளை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கயிறு கட்டி மீட்டனர். மேல் பகுதியில் திடீரென வெள்ளம் ஏற்பட்டு அடித்துச் செல்லப்பட வாய்ப்புள்ளதால் யாரும் ஆற்றில் இறங்க வேண்டாம் என தீயணைப்புத் துறையினர் சுற்றுலாப் பயணிகளை எச்சரித்தனர்.
தைரியசாலி தானே.
Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.